ATHIRSTAM CHANNEL மக்களுக்கு வணக்கம். இப்போ வரைக்கும் நம்ம சேனலுக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட 60% மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு mamta banerjee அவர்கள் ஆடிய ருத்ர தாண்டவம்னே சொல்லலாம். அதாவது எவ்வளவோ முதலமைச்சர்கள் இருக்காங்க இந்தியா முழுவதும். இன்னைக்கு modi அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையெல்லாம் கேட்டிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறோம். ஏன்னா நீங்கள் கேட்கலாம், ஆமாங்க மோடிக்கு தான் வேணுங்க, அவர் என்னென்ன பேசினாருன்னு சொல்லலாம். எவ்வளவோ பேர் பேசியிருக்காங்க. ஜெயலலிதா பேசியிருக்காங்க, மாயாவதி அவர்கள் பேசியிருக்காங்க, முலாயம் சிங் யாதவ் பேசியிருக்காரு, சில சமயம் உணர்ச்சி வசப்பட்டு ராப்ரி தேவி கூட பேசியிருக்காங்க. அப்படி பல காலத்தில் பல பேர் பேசியிருந்தாலும் அப்பெல்லாம் வந்து ஆண்டுட்டு இருக்கக்கூடிய பிரதமர்கள் வேற, அவங்கள நோக்கி இந்த அளவுக்கெல்லாம் யாரும் பேசலை. ஆனால் இன்னைக்கு modi தன்வினை தன்னை சுடும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு mamta banerjee பேசிய வார்த்தை ருத்ர தாண்டவம் ஆடி, அதாவது என்னன்னா இன்னைக்கு modi அமித்ஷாவை ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா சுவேந்து அதிகாரி பிஜேபிலாம் கப்சிப் உட்காருங்க பேசாதீங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு இன்னைக்கு. அதையும் தாண்டி சட்டசபையில modi அமித்ஷா ரெண்டு பேரும் ரிசைன் பண்ணணும். இன்னைக்கு நாட்டில் நடக்கிற பெண்களுக்கான எதிரான குற்றத்திற்கு இவர்கள் செய்த சில விஷயம்தான் காரணம் அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாக அட்டாக். அதாவது பிஜேபி modi அப்படின்னா கூட இங்கே தமிழ்நாடு அரசுலேருந்து நம்ம பார்க்குறோம், ஆளுநர் கூட எவ்வளோ முரண்பாடு இருந்தாலும் போறார், அப்புறம் மோடியை வர வைக்கிறாரு, வாழ்த்து செய்தி, ஏதோ ஒரு மோடியோடைய ஒரு நல்லுறவாக இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. சண்டைனா சண்டை தான், உனக்கெல்லாம் மரியாதையே இல்லைங்கிற ரேஞ்சுக்கு போகிறாங்க. இது வந்து என்னென்னா இப்போ வந்து அங்கே சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஆட்சியை கலைச்சிடணும், mamta பேசிய விஷயம்லாம் வந்து சட்டசபை, ஏன்னா சட்டசபையில் பேசுறதுக்கு கோர்ட்டுக்கு போக முடியாது. நீங்கள் என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயம்தான், இன்னைக்கு இந்தியா முழுக்க பிஜேபி செஞ்சால் ரைட்டு, மற்றவங்க செஞ்சால் தப்பு. கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டில் உடனே நடந்த உடனே முதலமைச்சர் பதவி விலகணும். எந்த ஒரு தடுக்கி யாராவது விழுந்தா கூட முதலமைச்சர் பதவி விலகணும். அதே நாயுடு, நிதிஷ்குமார், அங்கே இருக்கக்கூடிய வந்து ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குஜராத், உத்தரப்பிரதேசம், இங்கே எது நடந்தாலும் எதுவும் கேட்கக்கூடாது. மணிப்பூரில் இவ்வளவு யோக்கியம் பேசுகிறாங்களே modi அமித்ஷாமெல்லாம், அவ்வளோ கோவம் வருது. 2 வருஷம் நேற்று வேற பிரச்சனை. எங்கே போணுச்சு, எங்கே போனீங்க உங்கள் மனித உரிமை, எங்கே போனீங்க பெண்கள் நலம் பற்றி பேசுகிறாங்கல்ல பிஜேபி, பேசுங்க கொஞ்சம் யோசனை பாருங்க. மகளிர் ஆணையம் எத்தனை தடவை போயிருக்குது மணிப்பூருக்கு, எவ்வளோ பெண்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அதை பேச யாரும் இது இல்லை. நீங்கள் சும்மா கொல்கத்தா, நமக்கு உண்மையிலே கொல்கத்தாவை ஏன் நமக்கு கோவம் வருதுன்னா, நீங்கள் ஆங்கில சேனல் ஹிந்தி சேனல் எடுங்களேன், 24 மணி நேரம் இதாங்க. அதாவது மோடியை வந்து குளிர், அதாவது ஒரு அடிமையாக இருக்கலாம், இந்த அளவுக்கு அடிமையாக இருக்குது. தமிழ்நாட்டு ஊடகங்களே பரவாயில்ல, இப்படி ஒரு அடிமையான ஊடகங்களாக ரொம்ப வருத்தமாகுது. நீங்கள் எப்போ இந்தியா டுடே எடுங்க, அந்த பொண்ணுக்கு நீதி வேணும், போராட்டம் போராட்டம், இதே தான்.
அதாவது அந்த அந்த மெடிக்கல் ஆஃபீஸரை கைது பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. இது அதாவது என்ன, mamta பானர்ஜி பதவி விலகலைன்னா மேற்கு வங்காளத்தில் யாரும் சோறு தண்ணி சாப்பிட மாட்டாங்கங்கிற நிலவரம். அங்கே நான் நேரடியாக தெரியுங்கிறனால சொல்கிறேன். இந்த பந்த் ஒன்று நடத்தி பெரிய வெற்றி தமிழ்நாட்டை கூட நியூஸ் போட்டாங்க. பந்த் வெற்றியே இல்லை, சும்மா ஒரு 40-50 பேர் ரோட்டில் போயிட்டு இருக்காங்க பிஜேபியினர், அவ்வளோதான். ஒரு பந்த் இல்லை, எல்லாம் நல்லா நடந்தது. ஆனால் ஆங்கில ஊடகங்கள் பெருசாக இதை நடந்து போச்சு. நம்ம என்ன கேட்குறோம், ஜம்மு காஷ்மீரில் நீங்கள் பண்ணாத அநியாயமாக 370 சட்டப்பிரிவு நீக்கினீங்களே, நேற்று ஒரு இராணுவ முகாம் உள்ளே வந்து தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணாங்களே, எப்படி? இதுக்கெல்லாம் தலை குனியணுங்க. இந்தியா இராணுவம் எவ்வளோ வலிமையான இராணுவம். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்தது, இப்படியா நடந்தது? 30 நாளில் 11 அட்டாக். இதை பேச துப்பு இல்லை, அடிச்சு காலி பண்ணுறாங்க அந்த அம்மா. யூபியில் நடந்தது என்ன, அத்ராஸில் நடந்தது என்ன, அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகம் பேரில் எவ்வளோ பேர் இறந்தாங்களே, அந்த பாபா இனிமேல் கண்டுபிடிச்சிங்களா இல்லையா, விசாரிச்சிங்களா, ஏதாவது தகவல் வருதா? நாடாளுமன்றத்தில் ஒரு 5 பசங்க உள்ளே பூந்து பண்ணாங்களே, ஏதாவது அதுக்கப்புறம் ஏதாவது அப்டேட் இருக்கா? கொஞ்சம் யோசனை பாருங்க. மணிப்பூரில் அந்த தவறு செஞ்சவங்க யாருங்கிறது ஏதாவது அப்டேட் இருக்கா? எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணீங்க? அங்கே இராணுவத்தை ஏதாவது அனுப்பிச்சிங்களா? அங்கே சட்டம் ஒழுங்கு பாதிப்புன்னு இது வரைக்கும் பிரைம் மினிஸ்டரோ ஷாவோ சொன்னாரா? சொல்லுங்கள் கொஞ்சம். மணிப்பூரில் என்ன நடந்துட்டு இருக்கு கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குஜராத்தில், ஏன் இப்போ நம்ம இதில் மகாராஷ்டிராவில் 2 குழந்தைங்களுக்கு நடந்தது, அதுக்காக ஷிண்டேவை ராஜினாமா பண்ண சொல்ல வேண்டியது? நீங்கள் தான் யோக்கிய சிகாமணிகளாச்சே, ராஜினாமா பண்ண சொல்ல வேண்டியதானே, ஏன் ராஜினாமா பண்ண சொல்ல மாட்டீங்க? அப்போ தமிழ்நாடு அப்போ பாண்டிச்சேரியில் ஒரு குழந்தை இறந்து அது ஒரு பாலியல் பிரச்சனை நடந்தது, ஒரு நாள் பந்த் நடத்துறாங்க பாருங்க. அப்போ யாராவது ரிசைன் பண்ண சொன்னீங்களா? ஒன்றும் புரியல. அப்போ உங்க ஆட்சினா ஒரு மாதிரி, இன்னொரு ஆட்சினா ஒரு மாதிரி. உங்க ஆட்சினா நிதி கொடுப்பீங்க, இன்னொரு ஆட்சினா கொடுக்க மாட்டீங்க. இது என்ன விதமான நடைமுறை? இது மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சனால நீங்கள் modi அப்படிங்கிறவர் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர், அவர் மேலே மரியாதை வைக்கணுங்கிற மரியாதை நீங்கள் இருக்கா? 1957 காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கட்டின நம்ம நேரு அவர்கள் சிலை இன்னும் கம்பீரமாக நிற்கிது மகாராஷ்டிராவில். நீங்கள் 9 மாதத்துக்கு முன்னாடி சிலை திறந்த சிலை இன்னைக்கு சுக்குநூறாக உடையுது. அப்போ தேசபக்திங்கிறதுலேயும் அவுட்டு, எல்லாத்துலேயும் அவுட் ஆகிட்டு வாய் மட்டும் பேசுறீங்களே அப்படின்னு mamta பானர்ஜி பேசின பேச்சு. இந்த பெண்களுக்கு எதிராக ஒரு பெரிய சட்டத்தை கொண்டு வந்துட்டேன், 7 நாட்களுக்குள்ள தூக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா பெண்கள் விஷயத்துக்கும் உண்மையிலேயே எனக்கு கோவம் வருது. mamta பானர்ஜி சொல்கிறாங்க, உண்மையிலே எனக்கு கண்ணீர் சிந்தறேன். இதற்கு காரணமாக இதை தடுக்க தவறிய ஐயா modi அமித்ஷா முதல்ல பதவி விலகணும்னு நான் கோரிக்கை விடுக்கிறேன். நாங்கள் எப்படி mamta பானர்ஜி பதவி விலகணும்னு பிஜேபி கோரிக்கை விடுத்தா மற்ற சிஎம்லாம் என்ன சொல்லுவாங்க? அதெல்லாம் இல்லைங்க, மற்ற அந்த அந்த சிஎம் பாருங்க, இந்த சிஎம் பாருங்க, நிலைமையை கட்டுக்குள் வைத்திருக்கிறோம்னு சொல்லுவாங்க. mamta பானர்ஜி ஒரு பக்கம் மேலே போய் இல்லை இல்லை 2 பேருமே பதவி விலகுங்க, யாரு அமித்ஷாவும் மோடியும் பதவி விலகுன்னு சொன்னது வந்து இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய இடிதான் சொல்லலாம். அது சட்டசபையில் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, மகாராஷ்டிரா முழுக்க அண்மையில் கூட ஒரு சர்வே நடத்துனாங்க. அதில் சொல்லப்பட்டது என்ன, mamta Banerjee சொல்றது வந்து மக்கள் ஏன் எடுத்துக்குவாங்க? இன்னைக்கு சட்டசபையில் mamta பானர்ஜி பேசுகிறாங்க, இந்தியா முழுக்க ஏதாவது ஒரு ஊரில் நடக்காத குற்றம் இல்லை இயல்பு வாழ்க்கை பாதிப்பு ஏதாவது மகாராஷ்டிராவில் நடக்குதா? மகாராஷ்டிராவில் காஷ்மீர் மாதிரி மக்கள் அச்சத்திலேயே இருக்காங்களா? இப்பயும் தீவிரவாதிகள் அட்டாக் இருக்கா? இல்லை வங்கதேசம் மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கா இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை? இதற்கு முன்னாடி இந்த பெண்களுக்கு எதிரான குற்றம் இதில் மேற்கு வங்காளத்தில் எப்போ நடந்தது கொஞ்சம் சொல்லுங்கள், விரல் விட்டு சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி பெரிய கிரைம் எப்போ நடந்தது? பீகார்லேயோ ராஜஸ்தான்லேயோ இந்த மத்திய பிரதேசம் உஜ்ஜயினியில் ஒரு பொண்ணு வந்து எல்லா வீட்டுக்குமே கதவு திறந்தாங்களே அந்த மாதிரி அவலம் நடந்ததா? ஹரியானாவில் நூல் மாவட்டத்தில் நடந்த மாதிரி நடந்ததா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் குற்றங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும், மாற்று கருத்து இல்லை. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் நான் பதவி விலக சொல்லுங்க, பதவி விலக சொல்லுங்க, இதே ஒரு பேச்சாக இருந்தீங்கன்னா நீங்கள் சிபிஐ விசாரணை வைக்கிறீங்களா? ஒத்துழைக்கிறோம். இப்போ கூட பாருங்க, அந்த இயக்குனரை கைது பண்ணிட்டோம். எது கைது பண்ணோம்? அவர் ஏற்கனவே பல முறைகேடுகள் நடத்தியிருக்காருன்னு கைது பண்ணோம். அந்த அந்த முதல்வர் உடனடியாக அவங்க பெற்றோருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, கரெக்ட், தப்பு. நாங்கள் தான் எதுக்கும் தடை விதிக்கவே இல்லையே. சிபிஐ விசாரணையை சூப்பராக பண்ணுங்கன்றோமே, எல்லாத்துக்கும் நாங்கள் ஒத்துழைக்கிறோமே. அதை விட்டுட்டு எடுத்தோன்னே mamta பானர்ஜி ரிசைன் பண்ணிட்டா மட்டும் தீர்ந்துருமா பிரச்சனை? கொஞ்சம் யோசனை பாருங்க. இதற்கு முன்பு நீங்கள் ஆண்ட மாநிலங்களில் எப்படி இருந்தது? இப்படி சரமாரியான கேள்விகள். அதாவது என்னன்னா, இப்போ இதை இந்த இன்னைக்கு சட்டசபை நிகழ்வு எல்லா ஊடகத்திலையும் வரும். பார்க்குறவங்க என்னங்க அது பயங்கரமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் மற்ற மாநில முதல்வர்களுக்கு ஒரு, ஏன்னா மற்றவங்களாம் இடி அனுப்புகிறோம், சிபிஐ அனுப்புகிறோம் மிரட்டிட்டு இருப்பார்ல, அந்த மாதிரி எதுக்குமே பயப்பட மாட்றாங்க. இன்னும் கொஞ்சம் எப்படி அங்கே இருக்கும் மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா, ஆமாங்க இப்போ நம்ம சொல்கிறோம்ல, தமிழ்நாடு அரசுல திமுக ஏன் எதுக்க மாட்டேது? இல்லைங்க நிறைய அமைச்சர்கள் மேலெல்லாம் இடி கேஸ் இருக்குது. அப்போ mamta பானர்ஜி ஆளுங்க மேலே இடி கேஸ் இல்லையா? ஏன் mamta பானர்ஜி மேலே கேஸ் இல்லையா? அவங்க மருமகன் அபிஷேக் பானர்ஜி மேலே கேஸ் இல்லையா? மாயாவதியுடைய வாயை அடக்க முடியுது, மாயாவதி அமைதி காக்குறாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னா பிஜேபிக்கு சப்போர்ட்டாக போயிட்டாங்க. அப்படிப்பட்ட மாயாவதி அடக்குறாங்க. எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர்களையும் அப்கப் சிப்புன்னு வச்சிருக்காங்க. ஆனால் mamta பானர்ஜியை மட்டும் அடங்கி போகிறாங்களே பிஜேபி, என்ன காரணம்? ஏன் mamta பானர்ஜிக்கும் சம்மன் கொடுக்க வேண்டியதானே? சரத்பவாருக்கு சம்மன் கொடுக்கல, உத்தவ் தாக்கரேக்கு இவங்கெல்லாம் கொடுக்க வேண்டியதானே? அப்போ உங்களுக்கு தெரியுது யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு. mamta பானர்ஜினா தொலைச்சிருவாங்க ரேஞ்சுக்கு அவங்க பேசுகிறாங்களே, நம்ம அதான் கேட்டுட்டு இருக்கோம். இவ்வளவு தூரம் உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய மம்தாட்ட உங்கள் பேச்சு எடுபடலை. ஏன் மம்தாவை உள்ள வைக்க வேண்டியது? நீங்கள் சொல்கிற மாதிரி கெஜ்ரிவாலை உள்ள வச்சிங்கல்ல, ஏன் மக்கள் சாதாரணமாக கேட்கக்கூடிய கேள்வி என்னங்க, ஊழலுக்கு எதிரான கட்சி, ஊழலுக்கு எதிரான கட்சின்னு கெஜ்ரிவால் சொன்னார், அவரை உள்ள வச்சுட்டாங்க, மணிஷ் சிசோடியா உள்ள வச்சுட்டாங்க, சஞ்சய் சிங்கை உள்ள வச்சுட்டாங்க, அந்த பக்கம் சஞ்சய் ரகாவத்தை உள்ள வச்சுட்டாங்க, ஹேமந்த் சோரனை உள்ள வச்சுட்டாங்க. ஏன் mamta பானர்ஜி மட்டும் உள்ள வைக்க முடியல? கொஞ்சம் யோசனை பாருங்களேன். mamta பானர்ஜியோ அவர் அபிஷேக் பானர்ஜி அவருடைய மருமகன், ஏன் வைக்க முடியல? அதான் mamta பானர்ஜி சொல்கிறாங்களே, வந்து பாரு வச்சுங்க, என்ன கேஸ் என் மேல இருக்கு, எதுனாலும் எதையும் சந்திக்க தயார், முடிஞ்சு போச்சு கதை, என்ன பண்ணுவீங்க இப்போ? அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த அளவுக்கு ஈஸியாக இடியோ சிபிஐ நெருங்குற மாதிரி எந்த வழக்கும் இல்லை அந்த அம்மாட்ட. அதனால ஓவராக சவுண்டு கொடுக்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. எதையும் சந்திக்க தயார் சொல்லிட்டாங்களே இன்னைக்கு, எதையும் சந்திக்க தயார். எல்லாரும் யோசிக்கிறாங்க, என்னங்க ஃபண்டு கிண்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்களேன்னா, ஃபண்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்களே, மகாராஷ்டிராவுக்கு ஃபண்டை நிறுத்துங்க, மகாராஷ்டிராவுக்கு ஃபண்டு நிறுத்தினா நேராக மோடியோடைய வாசலில் போய் உட்காருவாங்க. இந்த மாதிரி செஞ்சாலும் செய்யுங்க, அவங்க அமைச்சரவை எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் பிரதம மினிஸ்டர் வாசலில் உட்காருவோம். அப்புறம் இனிமேல் யாரும் பிரைம் மினிஸ்டரோ யாரும் ஷா யாரும் கொல்கத்தாக்குள்ள நுழைய முடியாது, நுழைஞ்சோன்னா மரியாதை கட்டுருங்கிற ரேஞ்சுக்கு பேசுவாங்க அவங்க. ஒரு காலத்தில் சொன்னாங்களா அமித்ஷா இந்த அம்மாவை சூர்பனகைன்னு சொன்ன போய் நாக்கை இருப்பேன்னு சொன்னவங்க தான் mamta பானர்ஜி. அதனால் இன்னைக்கு mamta பானர்ஜி பேசிய பேச்சு உண்மையில் அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு உற்சாகம். இன்னொன்று, modi அமித்ஷா பண்ண தவறுக்கு இது சரியான தண்டனைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க ரொம்ப பண்ணுறாங்க. நீங்கள் இவ்வளோ பண்ணுங்க எல்லாம், ஆனால் நிதியை நிறுத்துறது, அந்த மாநிலத்தில் வஞ்சிக்கிறது, 10 ஸ்மார்ட் சிட்டி இந்தியா ஃபுல்லாக பண்ணுறீங்க, தமிழ்நாட்டுக்கு இடம் இல்லை, தமிழ்நாட்டு மெட்ரோக்கு பணம் கொடுக்க மாட்டீங்க, 3வது மெட்ரோக்கு நீங்கள் கர்நாடகத்துக்கு பணம் கொடுக்குறீங்க, மும்பைக்கு பணம் கொடுக்குறீங்க, குஜராத்துக்கு பணம் கொடுக்குறீங்க, வெள்ள நிவாரண நிதிக்கு பணம் கொடுக்கறது இல்லை, பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கறது இல்லை, ரயில்வே திட்டங்களுக்கு நிதி கொடுக்கறது தான். எப்படி தாங்க ஒரு கவர்மெண்ட் பண்ணும்? எல்லாத்தையும் பெஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய சில ஏக்கிய சிகாமணிகள் நாங்கள் தான் பெரிய இதில் எச் ராஜா வேறு அமித்ஷாவை பார்க்க போகிறாங்க. சூப்பர் காமெடி இன்னைக்கு. அது ஒரு நம்ம என்ன சொல்கிறோன்னா தான் கமெண்ட் போடுறாங்க, சூப்பர் காமெடியான மேட்டர் இது. ஏன்னா அண்ணாமலை போய் ஐடியா கேட்டு தான் வந்து பண்ணுவார். ஐயா எச் ராஜாவே மிகப்பெரிய புச்சாலி, உங்களுக்கு தெரியும். எச் ராஜா பேசுகிற பேச்சில் அவர் போய் அமித்ஷாட்ட ஐடியா கேட்டாருன்னா எப்படி அடுத்து தமிழ்நாடு களம் எப்படி இருக்கும்? இருக்கிற ஒரு 4-5 பேரும் ஓடிடுவாங்க, தெரிச்சு ஓடக்கூடிய நிலைமையில் தமிழ்நாடு இருக்கும்போது எச் ராஜாவை போட்டு மேலும் முடித்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அண்ணாமலைக்கு பாராட்டணும், அவர் தான் செலெக்ஷன் பண்ணார். அவர் நினச்சிட்டே போயிருக்காரு, நம்ம இல்லாமல் பிஜேபி வழங்கவே கூடாதுன்னு. இவங்க நம்ம மக்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் இருக்கும்போதாவது ஒரு 10 ஓட்டாவது வரும். இப்போ அதையும் எடுத்துட்டு இருக்காரு. அமித்ஷாட்ட போனால் அவர் என்ன டைலாக் விடுறாருன்னு தெரியல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.